பின்வேத காலத்தில் சமூகத்தில் பெண்களின் நிலை எப்படி இருந்ததுன்னா, பின்வேத காலத்தில் சமூகத்தில் மட்டுமின்றி குடும்பத்திலும் கூட பெண்களின் பங்கும் அவர்களுக்கான நிலையும் குறைந்து போனது. அதாவது என்னென்னா, இந்த நம்ம நம்ம ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒருத்தன் வரான் பார்த்தீங்களா, ஆளும் பாஷை ஒரு மாதிரி இருக்கிறதுனால அவனை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாமி ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உள்ளே வந்தானுங்க. உள்ளே வந்த உடனே அவனுக்கு என்னென்ன சொல்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆளுங்க ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஆட ஆரம்பிச்சதுனால குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டானுங்க. நுழைஞ்சு என்ன பண்ணிட்டாங்க, பெண்களுக்கான பவரை வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்க குறைச்சி வச்சுட்டானுங்க. ஒன்றும் இல்லை, எந்த அளவுக்கு அப்போ ஆண்கள் வந்து முட்டாள்களாக இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா? சொல்லியிருப்பாங்க, இதுதானே பண்ணிக்கிட்டு இருந்தது தானே வழக்கம் அப்படின்னு பெண்கள் சொல்லியிருப்பாங்க. நம்ம முட்டாள் ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்க மாட்டாங்க. அதாவது நான் எல்லா ஆண்களையும் சொல்ல வரல, சில முட்டாள்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் தொண்ணூறு பர்சன்ட் வந்து முட்டாள்களாக தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இதிலிருந்து தெளிவாகவே தெரிஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா கேட்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு வீணாக போகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி கேட்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு வீணாக போயிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. பின்வேத கால சமூகத்தில் சமூகத்தில் மட்டுமின்றி குடும்பத்திலும் கூட பெண்களின் பங்கும் அவர்களுக்கான நிலைமையும் குறைந்து போனது. ஏற்கனவே ரிக்வேத காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பெண்களோட பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொது இடங்கள்ல அந்த அளவுக்கு மதிப்பளிச்ச மாதிரி சொல்லலை. அப்புறம் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பே இருந்திருக்கு, ஓரளவுக்கு நல்ல மதிப்பே இருந்திருக்கு. அப்படி இருந்தும் கூட பொது இடத்துல இன்னும் மரியாதை குறைக்கப்பட்டுடுச்சு. அப்புறம் குடும்பத்திலும் மரியாதை இன்னும் குறைஞ்சு போயிடுச்சு. ஸோ எந்த மாதிரி வந்து அவங்களுக்கு மரியாதை குறைஞ்சிருக்கு அப்படின்னு பாருங்க. பின்வேத காலத்தில் பெண்கள் குடும்பத்தில் சடங்குகளை நடத்த முடியாத நிலை உருவானது, சரிங்களா? ஸோ பெண்களுக்கெல்லாம் எந்த ஒரு சடங்குலாம் கிடையாது. நீங்கள் அங்கேருந்து கல்யாணம் பண்ணி இங்கே வர்றீங்க, நாங்கள் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும், நீங்களாம் உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் முடிவெடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி நிலைமை கொண்டு வந்துட்டானுங்க. பெண்கள் குடும்பத்தில் சடங்குகளை நடத்த முடியாத நிலை உருவாயிடுச்சு. திருமணம் தொடர்பான விதிகள் விதிகள் இறுக்கமும் குழப்பமும் பெற்றன. அதாவது என்னென்னா, ஆரியர்கள் உள்ள வந்தானுங்க, வந்து திருமணம் தொடர்பான விதிகள் இறுக்கமும் குழப்பமும் பெற்றது. இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு அப்படின்னா, குழந்தை திருமணம் அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாது. பெண் பருவம் அடைந்த பிறகு அவருடைய சம்மதத்தோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நடந்திருக்கு அப்படிங்கிற முறை தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா உடன்கட்டை ஏறும் பழக்கம் கிடையவே கிடையாது. அப்புறம் கைம்பெண் மறுமணம் இருந்தது. ஆனால் அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இறுக்கமும் குழப்பமும் பெற்றன. குழந்தை திருமணம் பிறந்த உடனே இந்த என் பொண்ணை உனக்கு தான் கொடுப்பேன், உன் பையனை என் பொண்ணுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு பேச வச்சிடுறது. ஒரு அஞ்சாறு வயசானோடனே கல்யாணம் பண்ணி விட்டுறது. அதுங்களுக்கு என்ன தெரியும், அஞ்சாறு வயசானோடனே கல்யாணம் பண்ணி வச்சா அது மாதிரி பண்ணி விட்டுறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடன்கட்டை ஏறுதல், கணவன் இறந்த உடனே அந்த சிதையில பிடிச்சி தள்ளி விட்டுறது இருக்கு இல்லைங்களா, அந்த விஷயம் வந்திருக்கு. மறுமணம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பலதாரமணம் சாதாரணமாக நடைபெற்றது. யாருக்கு பலதாரமணம்? ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி இருக்கும்போது இன்னொரு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கலாம், அதை வந்து மனைவி வந்து பார்த்தீங்கன்னா கேட்க முடியாது அப்படின்ற நிலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. இது எல்லாமே நார்மலாக நடந்துக்கிட்டு இருந்தது, நம்ம அப்படி தான் இருந்தோம். சரிங்களா? ஆனால் உள்ள நடுவில் ஒருத்தன் வந்தான் பார்த்தீங்களா, அவன் குட்டையை குழப்பினான் பார்த்தீங்களா, அந்த குழப்பத்தில் வந்து எல்லாம் குளறுபடி ஆயிடுச்சு. ஆனால் அவன் குழப்பினான் இல்லை, நம்ம தெளிவாக இருந்திருக்கணும், ஆனால் தெளிவாகவும் இல்லை நம்ம. சரிங்களா? அது ஒரு உண்மை. பலதாரமணம் சாதாரணமாக நடைபெற்றது. கைம்பெண் மறுமணத்திற்கு ஊக்கம் அளிக்கப்படவில்லை. அவளுக்கு வந்து கணவன் இறந்துட்டானா, ஆஹா நீ வந்து சும்மா கடை, அவ்வளோதான், உனக்கெல்லாம் இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. விதவை திருமணம் வந்து அப்போது ஊக்கு ஊக்குவிக்கப்படவில்லை பின்வேத காலத்தில். அதுக்கப்புறமா பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது, கலப்பு திருமணம் நிராகரிக்கப்பட்டது. பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது அப்படின்னா ரிக்வேத காலத்தில் பெண்கள் கல்வி கற்றனர் அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா மற்ற மொழிகளை கம்பேர் பண்ணும்போது தமிழ் மொழியில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்பார் புலவர்கள் அதிகம் அப்படிங்கிறது ஒரு உண்மை, நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இதுக்கப்புறமா பெண்களுக்கு கல்வி வந்து பார்த்தீங்கன்னா மறுக்கப்பட்டுடுச்சு பின்வேத காலத்தில். கலப்பு திருமணம் நிராகரிக்கப்பட்டது. கலப்பு திருமணம் அப்படின்னா என்ன? மதம் விட்டு மதம் மாறி கல்யாணம் பண்ணுறது, ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணுறது. இந்த ஆரியர்கள் உள்ளே வந்த பிறகு தானே ஜாதியே வந்தது. ஜாதி வந்த பிறகு டோட்டலாக கிடையாது. இவங்க இந்த ஜாதினா இவங்க கூட தான் சேரணும், மற்ற ஜாதி கூட கல்யாணம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி வந்து ரொம்பவும் வெறித்தனமாக கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பின்வேத காலத்தில் பெண்களின் நிலை.